வணக்கம் உறவுகளையும் மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாக வரும் சிங்கப்பெண்ணே சீரியல் தான். மீண்டும் முக்கோண காதல் கதை களத்திற்கு திரும்பிவிட்டது. அன்பு மற்றும் ஆனந்தி குடோனுக்குள் மாட்டிக்கொண்டது. மித்ரா மற்றும் கருணாகரனை ஆனந்தி வெளுத்து கட்டியது என இந்த வாரம் முழுக்க இந்த சீரியல் அமர்க்களமாக போனது. அடுத்தடுத்த ஆனந்தி கம்பெனியில் சிங்கப்பெண்ணாக மாறி என்னவெல்லாம் செய்ய போகிறார் என எல்லோருக்குமே எதிர்பார்ப்பிருந்தது. ஆனால் மொத்த சிங்கப்பெண் கூட்டமும் இப்போது கிராமத்து கதைக்கு ஷிப்ட் ஆகி இருக்கிறார்கள். ஆனந்தி ஊரில் நடக்கும் திருவிழாவுக்கு கம்பெனி நண்பர்கள், கோஸ்டல் தோழிகள், போர்டன் என மொத்தமாக எல்லோரும் கிளம்பிவிட்டார்கள். கடைசியில வேண்டாத விருந்தாளியாக மித்ராவும் வண்டியில் வந்து சேர்ந்திருக்கிறார். முதலில் ஆனந்திக்கு கருணாகரன் லீவு கொடுப்பதாயில்லை. ஆனந்தியின் அப்பா அழகப்பன் மகேஷுக்கு போன் பண்ணி திருவிழாவுக்கு வரும்படி அழைத்ததும் மகேஷ் அன்புவை தன்னுடன் வரும்படி அழைக்கின்றார். அன்பு கிளம்பியதும் முத்து, சௌந்தர்யா, ஜெயந்தி என மொத்த டிக்கெட்டுகளும் கிளம்பிவிட்டன. ஏற்கனவே ஹாஸ்டல்ல ஆனந்தியின் தோழிகள் திருவிழாவுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தார்கள். ஆனந்தியுடன் மகேஷ் வருவது தெரிந்ததும் போர்டனும் திருவிழாவுக்கு வருகிறேன் என கிளம்பி இருப்பது நேயர்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாகத்தான் இருக்கிறது. போர்டனின் பின்னணியில் பெரிய அளவில் ஏதோ ஒரு பிளாஷ்பேக் இருக்கிறது. மகேஷ் ஆனந்தியின் அப்பா திருவிழாவுக்கு கூப்பிட்டதால் ஊருக்கு போவதை விட ஆனந்தியின் அப்பா அம்மாவுடன் திருமணத்தை பற்றி பேசத்தான் பெரிய திட்டம் போட்டு போகின்றன. மகேஷ் ஆனந்தியின் அப்பா அம்மாவுடன் திருமணத்தை பற்றி பேசிவிடக் கூடாது என்று மித்ராவுடைய ஒட்டிக்கொண்டு போகிறார். ஊருக்கு போனதும் ஒருவேளை மகேஷை கண்டுகொள்ளாமல் ஆனந்தி அன்புடன் நெருக்கம் காட்டினால் கண்டிப்பாக அது பெரிய அளவில் பிரச்சனையை கிளப்பும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஊரில் ஒரு வில்லன் ஆனந்தியை பழிவாங்க காத்துக் கொண்டிருக்கிறான். மொத்த கூட்டமும் செவரக்கோட்டைக்கு செல்வது மட்டுமல்லாமல் ஆனந்தியின் அண்ணன் தான் அந்த வண்டியை ஓட்டும் டிரைவராக போக போகிறான். இப்படி மொத்த பேரும் ஒன்று கூடும் இடத்துல ஆனந்தி மற்றும் அன்புவுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்குமா அல்லது ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா என இனித்தான் தெரியும். மேலும் ஊர்ல ஆனந்தியை பழிவாங்க காத்திருக்கும் வில்லனை கண்டிப்பாக அன்பு மற்றும் மகேஷ் இருவரும் இணைந்து ஒழித்து கட்டுவார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் வண்டியில் எல்லோரும் சந்தோஷமாக பேசி செல்வது போல் காட்டப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஆனந்தி மற்றும் அன்பு சந்தோஷமாக டூயட் பாடுவது போலவும் காட்டப்பட்டிருக்கிறது. அன்பு சந்தோஷமாக இருந்தால் சிங்கப்பெண்ணே சீரியல் என்று ரசிகர்களுக்கு டபுள் குசிதான். யாரெல்லாம் இந்த சீரியல் எபிசோட் பாக்குறீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.